வணக்கம், seetha's pages. இன்றைக்கி supersinger junior April 5 Saturday அன்றைக்கி நடந்த எபிசோடு, அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரமோ வந்திருந்தது. அந்த ப்ரமோவில் வந்து இந்த வாரம் ஏஆர்ஆர் ஹிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. சின்ன இல்லை, பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணியிருந்தாங்க. அது இமான் சார் சொன்னார். ஆக்சுவலி ஒரு அவங்க சித்ரா கூட சேர்ந்து பாடுறதுக்கு சில பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம் இங்கேருந்து. ஸோ அவங்க இந்த பாட்டை சேர்ந்து பாட போகிறாங்க ஒரு படத்துக்காக அப்படின்னு சொன்னாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாரா ஸ்ருதி, காயத்ரி, ஆத்யா, நஸ்ரீன் இவங்க தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இது வரும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த கட்டம் இன்னும் வரலை. இது சாட்டர்டே எபிசோடில் வரல. ஓகே, சண்டே பார்ப்போம், அது வரும். ஸோ அடுத்ததாக ஏஆர்ஆர் ஹிட்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ப்ரமோலேயே சொல்லியிருந்த மாதிரி இந்த வாரம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஊர்லேருந்து எல்லாரையும் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் ஒரு ஒருத்தருக்கும் வந்திருந்தாங்க. ஸோ அப்படி தான் ஒரு பெரிய கலகலப்பாக ஆரம்பிச்சது இது. ஃபஸ்ட்டு வந்து ஜோஷிகா பாட வந்தாங்க. ஜோஷிகாவுக்கு வந்து அவங்க நாமக்கல்லேருந்து வந்திருக்கிறதுனால அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃபுல்லாக நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஊர்க்காரங்க ரிலேட்டிவ்ஸ்னு. அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து வாழைப்பழம்னு சொல்லிட்டு வாழைப்பழம், முறுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி அவங்க தாத்தா வந்து சொன்னார், அவங்களுக்கு நான் வந்து ஒரு பிரேஸ்லெட் போட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம், நான் பாடி வந்தேன்னா டாப் 10ல் வந்தால் நீ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்களாம். ஸோ அதனால் தாத்தா வந்து ஒரு பிரேஸ்லெட் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோல்டன் பிரேஸ்லெட் போட்டார். அவங்கெல்லாம் இறங்கிட்டு அவங்க பாட ஆரம்பித்தாங்க. பட் இந்த வாட்டி நான் ஜட்ஜஸ் அப்சர்வ் பண்ணது என்னென்னா, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப கடுமையாக எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். ரொம்ப நாசூக்காக சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் சொல்கிறது அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ இவங்க வந்து கல கல வேணா அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. ரொம்ப கஷ்டமான பாட்டு, பட் பரவாயில்ல, பாடினாங்க, நல்லா பாடினாங்க. ரொம்ப அவங்க பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், பட் நல்லா பாடினாங்க. ஸோ சித்ராவும் அதுதான் அவங்க கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேர் உனக்கு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உன்னுடைய ஹார்ட் ஒர்க்கில் தான் நீ வந்திருக்க, இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, நல்லா பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனோ அவரும் சொன்னார், இவ்வளோ பேர் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா இங்கே வந்திருப்பாங்க, நீ ரொம்ப முயற்சி பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்க, பாராட்டு அப்படின்னு சொன்னார். அப்புறம் எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு கோல்டன் ஷவர் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேனி காயத்ரி வந்தாங்க. அது தேனி காயத்ரின்னு இந்த இதில் தான் புதுசாக சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அத்தை, அவங்களுடைய அத்தை ஃபேமிலி வந்திருந்தாங்க, ப்ளஸ் ஊர்க்காரங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க அத்தை வந்துட்டு சொன்னாங்க, ஒரு அழுகையில் பிறந்த முத்து தான் அந்த காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காயத்ரி தான் இன்றைக்கி வந்து ஃபேமிலியவே வந்து ஒரு இவ்வளோ அழகாக கொண்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க ஊர்க்காரங்க வந்து இசை இளையராணின்னு நாங்கள் ஒரு பட்டம் கொடுக்கணுன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அடுத்ததாக இவங்க எஞ்சிருங்கோ எஞ்சிருங்கோ ஐயோ ரொம்ப அழகாக பண்ணாங்க. அந்த வாய்ஸ் இவங்களுக்கு அந்த ஒரு மிமிக்ரி டேலண்ட் இருக்கவே அதெல்லாம் கூட யூஸ் பண்ணாங்க பாட்டில், நல்லா பாடினாங்க. ஸோ சித்ரா பாராட்டும் போது சொன்னாங்க, உனக்கு அந்த மிமிக்ரி இருக்குது, மேல் வாய்ஸ்க்கெல்லாம் நீ வேறு மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ மற்றபடி எந்த கமெண்ட்டும் பண்ணல, ரொம்ப நல்லா பாடினேன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அவங்க ஊர்க்காரங்க கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்கலாம், நாங்கள் எப்போவுமே சொல்கிறது தான், காயத்ரி வந்து நல்லா பாடுவா, அந்த நீங்கள் தாராளமாக அதை நினச்சி நீங்கள் பெருமைப்பட வேண்டியது தான் அப்படின்னு சொன்னாங்க. சித்ரா கூப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா இசை இளையராணி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த பட்டத்தை அவங்க வாயால் முதல்ல கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக இவர் இமானும் சொன்னார், ரொம்ப சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ்மா, ரொம்ப நல்லா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாராட்டினார். அடுத்தது ஆத்னாஸ்ரீ வந்தாங்க. ஆத்னாஸ்ரீ வந்து அவங்க பாட்டி, அவங்க இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் யாரோ வந்திருந்தாங்க. அவங்க பாட்டி சொன்னாங்க, நான் வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சூப்பர் சிங்கர், நான் வந்து ஒரு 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 பார்வையாளனாக வந்து உட்காரணும், அதுக்காவது எப்படியாவது இங்கே வந்துடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் நான், என்னால் முடியல, கடைசியில் என் பேத்தி வந்து என்னை உட்கார வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேத்திக்கு இது ஒரு கோல்டன் ரிங் போட்டாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஊ லலல்லா மானா மதுரையில் அந்த பாட்டு பாடினாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க. இதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணாங்க அவங்க. இமான் வந்து ரொம்ப பாராட்டினார், சித்ராவும் பாராட்டினாங்க, ரொம்ப நல்லா பண்ணீங்க, டீசெண்டாக பண்ணீங்க எல்லாம் சொன்னாங்க. உள்வாங்கி பாடினீங்க, ரொம்ப அழகாக பண்ணீங்க எல்லாம் சொன்னாங்க. மனோவும் சொன்னார், அதுனா நீ வந்து இதில் ஒரு சாதனை பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த ரைமிங்காக சொன்னார். ஆனால் அவர் ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப அழகான பாயிண்ட் சொன்னார். அவர் என்ன சொன்னார், உனக்கு காம்படிஷன்னு வரும்போது நீ வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் இந்த அளவுக்கு கொடுக்க மாட்டேன்ற, சும்மா பாட சொல்லும்பொழுதெல்லாம் இவ்வளோ அழகாக பாடுற நீ அப்படின்ற ஒரு பாயிண்ட் கொடுத்தாரு. ஸோ நீ காம்படிஷன்லேயும் இந்த மாதிரி பாடணும் அப்படின்ற ஒரு மீனிங்கில் சொன்னார். அது சம் பீப்புள், சம் சில்ட்ரன் அந்த ஒரு இது இருக்கும். காம்படிஷன்னு சொல்லும்பொழுது ஒரு சின்ன ஒரு கலக்கம் இருக்கும். அது வந்து அது இவர் மென்ஷன் பண்ணி சொன்னார், நீ அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படின்னு. அடுத்ததாக நம்ம குட்டி வர்ஷினி வந்தாங்க. குட்டி வர்ஷினி வந்துட்டு ஏன் போன வாரம் வரலன்னு எல்லாம் கேட்டாங்க. நான் ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க வந்து சரி சித்ரா தான் கேட்டாங்க. உடனே சித்ரா அது சரி நீங்கள் ஏன் வரல அப்படின்னு அவங்களே மடக்குறாங்க. அடுத்தது அப்புறம் டாப் 10 வந்து கொடுத்தோமே, நீ ஏன் வாங்கலை, நீ ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ கொடுத்துட்டா போச்சு அப்படின்ட்டு இமான் வந்து அவங்களுக்கும் ஒரு டாப் 10 கொடுத்துட்டாரு. ஸோ அதை போட்டுக்கிட்டு அவங்க கேட் வாக்கெலாம் நடந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவர் இமான் கையை பிடிச்சிக்கிட்டு அழகாக நடந்தாங்க. ஸோ அது முடிஞ்சு அப்புறம் கேட்டாங்க, என்ன பாட போகிற நீ அப்படின்னா, கொச்சி கொச்சி ராக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொச்சி கொச்சி ராக்கம்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க இன்றைக்கி. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரே பாராட்டு. அவங்களுக்கும் ஒரு கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. அடுத்ததாக லயவர்ஷினி வந்தாங்க. அவங்க வந்து அவங்கள யார் வந்திருக்காங்க கூட அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க வந்து வழக்கமாக ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் பாடுவாங்களாம். ஸோ அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கிற சில பேரெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மேடைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ரொம்ப வயசான அம்மா ஒருத்தர் வந்தாங்க. 2 பேர் வீல் சேரில் வந்தாங்க. அந்த மாதிரிலாம் தான் வந்தாங்க. இவங்களும் லயவர்ஷினி உடனே அந்த பெரியம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் உட்கார வச்சு பார்க்க சொன்னாங்க. தீ தீ தித்திக்கும் தீ அந்த பாட்டு பாடினாங்க. நல்லா பாடினாங்க. இவங்களும் நான் பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன் இந்த பாட்டை உங்களுக்கு, ஆனால் நல்லா பாடினாங்க. ஸோ பாடி முடித்த உடனே மனோ பாராட்டினார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ்மா, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அவர் சொன்னார், ப்ராக்டிக்கலாக வந்து இவ்வளோ வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிறதுன்றதே ரொம்ப கஷ்டம், அதை தாண்டி வந்திருக்காங்கன்னா உனக்கு அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்மா அது அப்படின்னு சொன்னார். அப்புறம் இமான் கேட்டார், உனக்கு எப்படி இந்த பழக்கம் வந்தது அப்படின்னு. அப்போது எங்கள் அப்பா அம்மா தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, அவங்கள சொல்லி தான் போனேன், ஆனால் அதுக்கப்புறமா எனக்கே அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு அப்படின்னாங்க. அப்போ அவர் வந்து அவங்க அப்பா அம்மாவையும் பாராட்டினார். அப்புறம் இவங்களுக்கு சொன்னார், நீங்கள் வந்து ஒரு நல்லா பாடுறீங்கன்னா உங்களுக்கு பேரண்ட்ஸு உங்களுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணலாம், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பெரியவங்கக்கிட்ட போய் நீங்கள் பாடி அவங்களுடைய அன்பை சம்பாதிச்சிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி ஒரு அன்பை சம்பாதிக்க முடியாது, அதுக்காகவே உங்களை பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இவங்களுக்கும் கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா டெய்லர் கடை ஓனர் அம்மா நஸ்ரீன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரு. ஸோ நஸ்ரீன் வந்தாங்க. நஸ்ரீனுக்கு யார் வந்திருக்காங்கன்னா அவங்க ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னாங்க. ஸோ எல்லா கேர்ள்ஸும் வந்து ஹக் பண்ணாங்க. ஒரே ஒரு பையன் வந்தான். அந்த குட்டி பையனை போய் ஹக் பண்ணும்போது அவன் வந்து வணக்கம் சொல்லிட்டான். இவங்கள ஒரே சிரிப்பு. அப்புறம் இது எப்படிடா நஸ்ரீன் எப்படி அப்படின்னா, நஸ்ரீன் சொல்லுது அவன் எப்போ பாரு என்னை கிள்ளிட்டே இருப்பான் இவன் அப்படின்னு. அப்புறம் எப்படி கூப்பிடுவீங்க ஸ்கூலில் நஸ்ரீனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நச்சுன்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியங்கா ஐயோ எனக்கு இது முன்னாலேயே தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா பூ அந்த பாட்டு. ஸோ அந்த குழந்தைங்களும் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. அப்படியே கண்ணை மூடி லயிச்சு ரொம்ப அழகாக பண்ணாங்க. அப்பப்போ கண்ணை திறந்து பார்த்தாங்க, ஆனால் கண்ணை மூடிக்கிட்டே பண்ணாங்க. ரொம்ப அழகாக பண்ணாங்க.
பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்ல பயங்கர பர்ஃபார்மன்ஸ் அவங்களது. அந்த கடைசி முடிக்கும்போது ஒரு சின்ன சிரிப்போடு முடித்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ சித்ரா தான் சொன்னாங்க, நான் மைக்கை எப்போலேருந்து பிடிச்சிட்ருக்கேன் தெரியுமா, நீ எப்போ பாடி முடிப்பு பேசணும் அப்படின்னு அப்போலேருந்து வச்சுருக்கேன் மைக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு அவங்களும் நல்லா பாராட்டினாங்க. இமான் தான் நச்சு அப்படின்னாரு. சொல்லிட்டு, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா, இப்படி பண்ணால் எப்படிம்மா, ரொம்ப அழகாக பண்ணீங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க ஊர்லேருந்து ஊராட்சி மன்றம் அதுலேருந்து நிறைய அவங்க தலைவர் அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாமும் சேர்ந்து நாங்கள் பாராட்டணும்னு ஆசைப்பட்றோம்னு சொல்லி அவங்க ஷால் மாலை எல்லாம் போட்டாங்க. ஸோ இவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து இவங்களும் ஒரு மாலையெல்லாம் போட்டாங்க. ஸோ எல்லாரையும் வச்சு இவங்களுக்கும் ஒரு கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் இன்னைய பர்ஃபார்மன்ஸு, இவ்வளோ தான் முடிஞ்சது. ஸோ அடுத்து சண்டே எபிசோட் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் சண்டே எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் வரேன். நன்றி, வணக்கம்.